Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆடி மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குலதெய்வத்திற்கு மிகவும் உகந்த நாள், நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக வழிபட்ட ஒரு முக்கியமான நாள்னா இந்த பௌர்ணமி வழிபாடு தான். அதுலயும் ஆடி மாதம் குலதெய்வத்திற்கு மிகவுமே உகந்த மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி இல்ல நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நமக்கு பல நல்ல பலன்கள் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, நம் வேண்டுதல் அனைத்தும் விரைவில் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் தான் இந்த ஆடி மாதம் பௌர்ணமி. இவ்வளவு சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிகிறவர்கள் தாராளமா போலாம். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யும் போது 100% உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். என்னங்க ஆடி மாதமே பிறக்கல, அதுக்குள்ளேயும் ஆடி பௌர்ணமிக்கு போயிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடி மாதம் வரக்கூடிய புதன்கிழமை பிறக்கின்றது. அதுலயே வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல நமக்கு ஆடி மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறது வருகின்றது. எப்போதுமே நம்ம சேனல்ல பௌர்ணமி வழிபாட்டு முறைகளை ஒரு 5 நாள் இருக்கும் போதே போற்றுவோம் வீடியோ. அதனாலதான் இன்னும் கரெக்டா 5 நாட்கள் மட்டுமே இருக்கின்றது உங்களுக்கு பௌர்ணமி வழிபாடு செய்வதற்கு. நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும் பௌர்ணமி வழிபாடு எப்படியெல்லாம் செய்யணும், என்னென்ன முறையில நம்ம வழிபாட்டுக்கு தயாராகணும் அப்படிங்கிறது. புதுசா வந்தவங்களுக்கு ஒரு ஷார்ட்டா சொல்லிடுவோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி இந்த முறை 2 நாட்கள் இருக்கு, சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல. அதுல முக்கியமா சனிக்கிழமைகள்ல நம்ம வழிபாடு செய்வதே சிறப்பு. ஏன்னு பாத்தீங்கன்னா, மாலை நேரத்துல முழு நிலவின் ஒளியில தான் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அந்த நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை மாலை 6:10 முதல் ஞாயிற்றுக்கிழமை 4:10 வரை மட்டுமே நமக்கு பௌர்ணமி இருக்கின்றது. அப்ப மாலை நேரத்துல முழு நிலவின் ஒளி நமக்கு சனிக்கிழமையில கிடைக்கும். அதனால சனிக்கிழமை சாயங்காலம் வழிபாடு செய்வது சிறப்பு. சனிக்கிழமை செய்ய முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்திலும் மற்றும் 6 மணிக்குள்ள வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பு. இல்லைங்க அப்பயும் எங்களால முடியல, நாங்க ஆபீஸ் போயிட்டு வந்துட்டோம், எங்களால அந்த நேரத்துல எந்திரிச்சு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல முதல்ல வர்ற அந்த காலை நேரத்துல வர நல்ல நேரத்தில் நீங்க தாராளமா இந்த வழிபாடு செய்யலாம். ஆனா முழு நிலவின் ஒளியில் நம்ம செய்யும் போது நமக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு பலனும் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்ப நீங்க சனிக்கிழமை சாமி கும்பிட போறீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலை நேரத்துல நீங்க உங்க வீடை சுத்தம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நமக்கு ஆடி முதல் வெள்ளி ரொம்பவே விசேஷம். வியாழக்கிழமையே சுத்தம் பண்ணாலும் நீங்க அப்பயே பூஜை அறை முழுவதுமாக கல்லுப்பு மஞ்சள் போட்டு வீடு, பூஜை அறை அனைத்தையும் துடைத்து விட்டு பூஜை படங்களை சுத்தமான துணிகளை வைத்து துடைத்து புது மஞ்சள், குங்குமம், சந்தனம் வைக்க வேண்டும். பூஜை அறை, வீடை முழுமையா நீங்க சுத்தம் பண்ணிட்டீங்க. அடுத்து தலைவாசல். தலைவாசலை முழுமையாக கல்லுப்பு மஞ்சள் போட்டு சுத்தமா தொடச்சி புது சந்தன குங்குமம் வைத்து மாவிலை தோரணம், வேப்பிலை தோரணம் கட்டலாம். ஏன்னா இது ஆடி மாதம், தாராளமாக உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் இந்த பூஜைக்கு நீங்க வேப்பிலையை தாராளமாக பயன்படுத்தலாம். தோரணம்லாம் கட்டி முடிச்சதுக்கு பிறகு உங்களோட நிலைவாசலுக்கு மா கோலம் போடுங்க. மா கோலம்லாம் போட்டு சனிக்கிழமை 6:10க்கு மேல பௌர்ணமி பிறக்கின்றது. ஒரு 5 மணிக்கெல்லாம் உங்க பூஜை வேலையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. முதல்ல என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு குலதெய்வ படம் இருந்தாலும் சரி, படம் இல்லாதவர்களும் சரி, குலதெய்வமே யாரென்று தெரியாதவர்களும் இந்த பூஜையை தாராளமா செய்யலாம். முதல்ல குலதெய்வ படம் இருக்கிறவங்க என்ன செய்றீங்கன்னா, ஒரு மனை வைத்து அந்த மனையின் மேல மஞ்சள் கலந்து தொடச்சு விட்டுறணும். தொடச்சு விட்டு அந்த மஞ்சள் மேலேயே மாக்கோலம் போட்டுருங்க. போட்டு அந்த மாக்கோலத்தின் மேல குலதெய்வ படம் வைக்கணும். குலதெய்வ படம் இல்லாதவர்கள் மனை மேல கோலம் போட்டு அது மேல வாழை இலை வச்சு அது மேல பச்சரிசி பரப்பி அதன் மேல குத்து விளக்கு வைத்து அந்த குத்து விளக்கை உங்கள் குலதெய்வமாக பாவித்து தாராளமாக வணங்கலாம். குலதெய்வம் யாரென்றே தெரியாதவர்களும் குத்து விளக்கு வைத்து வணங்கலாம். இல்ல குத்து விளக்கு வச்சு வணங்குற பழக்கம் இல்லை, எங்க வீட்டு பெரியவங்க ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன செய்றீங்கன்னா நிறை சொம்பு நீர் வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது உங்க குலதெய்வத்திற்காக தனியா ஒரு பெரிய அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த மண் அகல், அகன்ற தீபம்னு சொல்லுவாங்க, பெரிய மண் அகல் விளக்கு ஏத்தி அந்த தீப ஒளியில என் குலதெய்வம் வந்து வாசம் செய்வதாக நம்பி நீங்க கண்டிப்பா செய்யலாம். ஏன்னா குலதெய்வம் தெரியாதவங்க கூட அந்த தீப ஒளிக்கு பௌர்ணமியில வழிபாடு செய்யும் போது கட்டாயம் குலதெய்வம் எதுவென்று தெரிய வரும். உங்களுக்கு குலதெய்வ சாபமோ இல்ல உங்க குலதெய்வம் முன்னோர்கள் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு குலதெய்வம் மறைக்கப்பட்டிருக்கும். ஆனா நீங்க வழிபாடு செய்யும் போது அந்த தீப ஒளியில உங்க குலதெய்வம் வந்து வாசம் செய்து உங்களுக்கு நல்லது செய்வார். பூஜைக்கு கட்டாயம் வாசனை மலர்கள் கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தாமரை மலர்கள் இருப்பது இன்னுமே சிறப்பு. அதுவும் இந்த ஆடி மாதம்ங்கிறதுனால பெண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னா உங்க குலதெய்வ படத்திற்கு வேப்பிலை கட்டி மாலை மாதிரி நீங்க தாராளமா போடலாம். அதெல்லாம் குலதெய்வத்திற்கு ரொம்பவே பிடிச்சது. அது பெண் தெய்வங்களுக்கு இந்த ஆடி மாசம் வேப்பிலை வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ஆண் குலதெய்வம் அப்படின்னா வாசனை மலர்கள், தாமரை மலர்கள், மற்ற மலர்களை நீங்க அனைத்துமே பயன்படுத்தி கொள்ளலாம். சுவாமிய அலங்காரம் பண்ணதுக்கு பிறகு சுவாமிக்கு தேவையான பொருட்களை நம்ம முதல்ல எடுத்து வைக்கணும். முதல்ல சாமியை அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறம் விளக்கு ஏத்தணும். விளக்கு தயார் நிலையில இருக்கணும். இப்ப நீங்க படம் வச்சு வழிபாடு செய்யறீங்கன்னா 2 பக்கம் குத்து விளக்கு ஏற்றலாம். இல்லைங்க எங்கள்கிட்ட குத்து விளக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல 2 பக்கம் மண் அகல் விளக்கு ஏற்றலாம். வீட்டுல நீங்க எப்போதும் விளக்கு ஏற்றுவதும் ஏற்றணும். அதாவது காமாட்சி விளக்கு, அப்புறம் குலதெய்வ விளக்குன்னு சொல்லி பெரிய மண் அகல் விளக்கு ஏத்திட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கும் நீங்க ஏத்தணும். 6:10 தான் நமக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது வருகின்றது. இந்த வழிபாட்டை நீங்க 7 மணிக்கு போல நீங்க செய்வது இன்னுமே சிறப்பு. ஏன்னா 7 மணி போல முழு நிலவின் ஒளி வந்து நல்லா பிரகாசமா தெரியும். அதனால 7 மணிக்கு உங்க வழிபாட்டை ஆரம்பிச்சுக்கலாம். முதல்ல நிலைவாசல்ல விளக்கு ஏத்தணும். அதற்கு பிறகு உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தணும். இந்த வழிபாட்டு முறைகள்லாம் செய்யறதுக்கு முன்னாடி சாமிக்கு நெய்வேத்தியமாக செய்ய வேண்டிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பொங்கல். குலதெய்வத்திற்கு மிகவும் உகந்தது பொங்கல் படையல் தான். அதனால பொங்கல் வச்சுக்கோங்க. அடுத்தது சனிக்கிழமை வர்றதுனால மாவிளக்கு அன்னைக்கு செய்யறது ரொம்ப சிறப்பு. நீங்க ஞாயிற்றுக்கிழமை நீங்க வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிகப்பு நிற ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகள் சேர்த்து கொள்ளலாம். சாமி படத்தை அலங்காரம் பண்ணியாச்சு, வாசல்ல விளக்கு ஏத்தியாச்சு, காமாட்சி விளக்கு நம்ம ஏத்தியாச்சு. நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன் இதெல்லாம் இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, நீங்க பூஜைக்கு உட்காரும் போது எக்காரணம் கொண்டும் எழுந்திருக்க கூடாது. இந்த வரேன், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்னு எந்திரிக்கவே கூடாது. ஒரு மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரம் முழுமையாக உங்க குலதெய்வ பூஜைக்கு நீங்க ஒதுக்க வேண்டும். அதற்காக தான் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு ஏற்பாடும் நீங்க செய்து வைக்க வேண்டும். இப்ப சாமி படமெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டீங்களா, பக்கத்துல ஒரு சுத்தமான துணி விரிச்சு அது மேல நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
பூஜை செய்வதற்கு உட்கார்றதுக்கு முன்னாடி நீங்க ரொம்பவே அலங்காரம் பண்ணி உட்கார்றது ரொம்பவே சிறப்பு. குலதெய்வத்தை பொறுத்தவரை குலதெய்வத்திற்கு நீங்க பிள்ளைங்க மாதிரி.
நீங்க குலதெய்வத்தை அழைக்கும் போது உங்க வீட்டுக்கு குலதெய்வம் வருவாங்க. அப்படி வரும்போது நீங்க மங்களகரமாக இருக்கும்போது உங்களோட குலதெய்வம் ரொம்பவே சந்தோஷப்படும். என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, இன்னமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னுமே அதிக அருள் புரிவாங்க. முதல்ல விநாயகரை மனமுருகி வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம செய்யற பூஜையில எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விநாயகரை மனமுருகி வேண்டிக் கொண்டு ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத் அப்படின்னு விநாயகரோட மூல காயத்ரி மந்திரத்தை சொல்லி விநாயகருக்கு ஒரு பூவை வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு அதற்கு பிறகு உங்க குலதெய்வத்திடம் உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். என் குலதெய்வமே, இந்த பௌர்ணமி பூஜையில் எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு அருள் புரிவாய், எங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவாய் என மனமுருகி வேண்டிக் கொண்டு முதல்ல நாணயத்தால் 108 முறை அர்ச்சனை செய்யலாம். ஓம் குலதெய்வம் நமக, இல்ல உங்க குலதெய்வம் பேர் தெரிஞ்சா ஓம் என் குலதெய்வமே நமக, ஓம் கருப்பண்ண சுவாமியே நமக, ஓம் பெத்தனாச்சி தாயே நமக அப்படின்னு உங்க குலதெய்வத்தின் பெயரை சொல்லி 108 முறை நாணயங்களால் அர்ச்சனை செய்யலாம். அடுத்த பூக்களால் 108 முறை, அடுத்தது குங்குமத்தால் அர்ச்சனை. இது எல்லாத்தையும் சேர்த்தும் 108 முறை செய்யலாம். இல்லை இது மூன்றையும் சேர்த்து 108 முறை செய்யலாம். அது உங்களோட விருப்பம்.
இந்த 3 அர்ச்சனைகளையும் முடித்த பிறகு உங்க குலதெய்வத்தை நினைச்சு உங்களுக்கு ஏதாவது பாட்டு தெரிஞ்சா தாராளமா பாடலாம். இல்லைங்க எங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா பரவாயில்ல, உங்க குலதெய்வத்தை மனமுருகி உங்களுக்கு என்னெல்லாம் உங்க குலதெய்வம் செஞ்சதோ, அம்மா தாயே நீ உன்னை நான் வணங்கினதுக்கு அப்புறம் நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம்லாம் நல்லா இருக்கு, இன்னும் என் கஷ்டம்லாம் இருக்கு, அதையும் நீ தான் தீர்த்து வைக்கணும். மனமுருகி உங்க குலதெய்வத்திடம் பேசுங்க. இலை போட்டு தண்ணீர் தெளிச்சு அதுல உங்களோட பொங்கல் படையல் வைங்க. மாவிளக்கு ஏற்கனவே ஏற்றிருப்பீங்க. எப்படி நம்ம பூஜை செய்யறோமோ அப்பயே மாவிளக்கும் ஏற்றிருக்கணும். அடுத்தது அன்னைக்கு உங்களுக்கு என்னெல்லாம் பழங்கள் வேற எதுவும் இனிப்பு வகைகள் இருந்தாலும் அதையும் உங்க குலதெய்வத்திற்கு வைங்க. ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சிருங்க, அவ்வளவுதான். அடுத்தது தீபம் தூப ஆராதனை காட்டி உங்க வழிபாடை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். பௌர்ணமி தோறும் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா கை மேல பலன் கொடுக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க வீடே சுபிட்சமாக மாறும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.